என்னுடைய முக்கிய நோக்கமே
மனாசனா
கேமரா கேமரா கீழே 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 தெரித்து
இயற்கை வளத்தை பெருக்குவது,
மனாசனா.
பச்சா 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 மோட்டை வருது
வன விலங்குகளை பாதுகாப்பது, இதுதான் நோக்கமாக இருந்தது.
வருது மோட்டை வருது மோட்டை எல்லாம் கீழே வச்சா
தமிழக முதலமைச்சர் நம்முடைய தளபதி அவர்கள்
சாமி சாமி டிஸ்பிளேல வருது சாமி.
இந்த வன உயிர்கள், வன விலங்குகளை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஆட்சிக்கு வந்த அக்டோ பிறகு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தமிழ்நாடு வனம் மற்றும் வன உயிரின குற்றங்கள் கட்டுப்பாட்டு பிரிவு ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறு வன உயிரின குற்ற செயல்கள் கண்காணிக்கப்பட்டு வருகின்றது.
நான் போயிட்டு வரேன். அது ஆடியோ பாருங்க.
குறிப்பாக வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு உருவாக்கப்பட்டதுதான் இந்த துறை. ஆயிரத்தி அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே உருவாக்கப்பட்ட இந்த கண்காணிப்பு இந்த பொம்மைகளெல்லாம் இங்கே பார்த்திருக்கிறீர்கள். இந்த ஐந்து இந்த யானை தங்கம், அதற்குரிய இது போன்ற ஒரு செயின், அதுவும் இது போன்ற கைவினை பொருட்களாக செய்யப்பட்டு அவைகளெல்லாம் விழுப்புரத்திற்கு வருகிற செய்தி கிடைத்தவுடன் இந்த வனத்துறையின் மூலமாக இங்கே அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இது முதலில் ஒரு கார், ரெண்டு பைக்குகள் மற்றும் ஒரு ஸ்கூட்டர் ஆகியவைகளிலே இவைகளெல்லாம் கடத்தி வரப்பட்டு அவைகளெல்லாம் கூட பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இங்கே ஒரு ஹோட்டலிலே இவைகளெல்லாம் கொண்டு வந்து அவர்கள் விற்பதற்காக ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இது பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்குது, ஆனால் இது ஒன்று விலை அவங்க சொல்கிறது ஒரு கோடி அப்படின்லாம் சொல்கிறாங்க. இருபது லட்சம் முப்பது லட்சம் கண்டிப்பாக இது ஒரு பொம்மை விற்குமா. அந்த அடிப்படையில் அந்த தந்தங்களை எல்லாம், இந்த தந்தங்களை எப்படி பெற்றார்கள் என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அவர்கள் யானைகளை கொன்று இருக்கலாம், அந்த கொன்றுதான் இந்த தந்தங்களை பெற முடியும். ஆகவே இந்த யானைகள் கொல்லப்படுவதற்கு இது போன்ற தந்தங்களை கொண்டு இதுபோல் பல லட்சம் பெறக்கூடிய கைவினைப் பொருட்களை செய்வதற்காக ஒரு கும்பல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை அறிந்துதான் தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் இந்த பிரிவையே உருவாக்கி அக்டோபர் இருபத்தி ரெண்டிலே உருவாக்கப்பட்ட இந்த பிரிவு பல்வேறு பகுதிகளிலே பணியாற்றி இது சென்னை மண்டலத்தினுடைய பகுதியாக விழுப்புரத்திலே இவர்களுக்கு தகவல் வந்து இதை நேற்று பதினாறு பதினொன்று அன்று இந்த தகவல் வந்தவுடன் கைது செய்திருக்கிறார். கிட்டத்தட்ட பன்னிரண்டு பேர் இதிலே கைது செய்யப்பட்டு அந்த பன்னிரண்டு பேரும் இன்று நீதிமன்றத்திலே ஒப்படைக்கப்பட்டு அவர்களுக்கு சிறை தண்டனையும் வனத்துறையின் மூலமாக பெற்று தரப்பட்டிருக்கிறது.
எத்தனை தான் உங்களுக்கு.
ஆகவே இதனுடைய நோக்கம் இது ஏன் இந்த மாதிரி செய்ய கைவினைப் பொருட்கள் செய்வது என்பது இதனுடைய நோக்கம் வனவிலங்குகளை அவர்கள் கொன்று இதை செய்யக்கூடாது, வனவிலங்குகளை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த வனத்துறையினுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் தான் இவைகள் இன்று கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. ஆகவே இந்த தமிழக முதலமைச்சர் எடுத்திருக்கிற இந்த இருபத்தி ரெண்டிலே எடுத்த நடவடிக்கைக்கு தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுக்கு தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த குறிப்பாக இந்த யானைகள் அவைகளை காப்பாற்ற வேண்டும், அவைகளுக்கு எந்த ஆபத்தும் ஏற்படக்கூடாது என்ற உணர்வோடு தான் இந்த பிரிவுகளெல்லாம் உருவாக்கப்பட்டு வனத்துறையின் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. அதில் தான் இன்று இந்த விழுப்புரம் நகரில் இந்த நான்கும் பிடிக்கப்பட்டிருக்கிறது. நான்கு பொம்மைகள், அதே போல் அதற்கு உரிய ஒரு செயின் ஒரு செயினும் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.